ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. புழுதியில புரண்ட என்ன, குப்பையில கிடந்த என்ன, கண்மலையின் மேல உயர்த்தி வச்சிங்கப்பா. உங்களுக்கு நன்றி அப்பா. கண்ணீரோடு அழுகையோடு உள்ள உடைந்து காணிக்கையாக கர்த்தரை உடைந்த உள்ளத்தோடு கர்த்தரை கனம் பண்ணுவோம்.
நீங்க செஞ்ச நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன்.
பாடுங்க.
நீங்க செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். புழுதியில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை, புழுதியில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை, கண்மலை மேல் உயர்த்தி வச்சு
உயர்த்துகிறேன்.
கண்மலை மேல் உயர்த்தி வச்சு உம்மை உயர்த்துவேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா.
நன்றி அப்பா, உமக்கு நன்றி. எல்லாரும் Thank you Lord.
செஞ்ச நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன்.
எல்லாரும் பாடலாம்.
நீங்க செஞ்ச நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். என் கருவை உம் கண்கள் கண்டதினாலே, உம் கரங்கள் என் வாழ்வை தொட்டதினாலே, என் கருவை உம் கண்கள் கண்டதினாலே, உம் கரங்கள் என் வாழ்வை தொட்டதினாலே.
உம் கரங்கள் என் வாழ்வை தொட்டதினாலே.
ஒன்றுக்கும் உதவாத என்னை தேடி வந்தீரே, உமது சேவைக்காக என்னை தெரிந்து கொண்டீரே.
உதவாத என்னை இயேசுவே, Thank you Lord.
ஒன்றுக்கும் உதவாத என்னை தேடி வந்தீரே, உமது சேவைக்காக என்னை தெரிந்து கொண்டீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா.
நன்றி அப்பா. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்துவோம். நன்றி.
நீங்க செஞ்ச நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். நீங்க செஞ்ச நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். புழுதியில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை, புழுதியில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை, கண்மலை மேல் உயர்த்தி வச்ச உம்மை உயர்த்துவேன்.
கண்மலை மேல் உயர்த்தி வை, உம்மை உயர்த்துகிறோம்.
கண்மலை மேல் உயர்த்தி வச்ச உம்மை உயர்த்துவேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா.
நீங்க செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். நீங்க செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், தினம் தினம் நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். குப்பையில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை, புழுதியில் புரண்ட என்னை, குப்பையில் கிடந்த என்னை,
கண்மலை மேல் உயர்த்தி வச்ச உம்மை உயர்த்துவேன். கண்மலை மேல் உயர்த்தி வச்ச உம்மை உயர்த்துவேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நாளெல்லாம் உமக்கே
ஒரு தெய்வீக தொடுதல் ஒவ்வொருவரும் இயேசு தொடுவீராக. Holy Spirit, you touch everyone. இயேசுவின் நாமத்தில் ஒரு தொடுதல்,
நன்றி ஐயா, நன்றி ஐயா,
ஒரு தெய்வீக தொடுதல். இயேசுவின் கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. The touch of Jesus. Holy fire, holy fire.
உமக்கே நன்றி ஐயா.
நன்றி. Holy fire, holy fire come upon everyone. ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய அக்கினி, fire. Holy Spirit, fire in the name of Jesus. Lord, you touch everyone. Let them heal. Let them deliver. இயேசுவின் நாமத்திலே. ஓ,
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நாளெல்லாம் உமக்கே நன்றி ஐயா.
வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று வசனம் ஐந்து.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர்,
சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். சகலத்தையும் புதிதாக்குகிறவர் நிரந்தரமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் புதிதாக்குகிற ஆண்டவராய் இருக்கிறார். சகலத்தையும் புதிதாக்குறார். பல காரியங்களை ஆண்டவர் புதிதாக்குறதை குறித்து நாம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரே ஒரு காரியம் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான்.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான்.
பழையவைகள் ஒழிந்து போயின,
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
எல்லாம் புதிதாயின.
பழசெல்லாம் போய் எல்லாம் புதுசா மாத்துறார். ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. இந்த புது சிருஷ்டிக்கு பழையவைகள் எல்லாம் போய் எல்லாம் புதுசாய் மாறுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறதா விஷயம். இதை உறுதிப்படுத்த இன்னொரு வசனம், கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்தன விருத்த சேதனமில்லாமையும் ஒன்றுமில்லை. புது சிருஷ்டியே
விருத்த சேதனம் விருத்த சேதனம் இல்லாமை இதெல்லாம் விஷயமே கிடையாது.
புது சிருஷ்டியே காரியம்.
புது சிருஷ்டியா இருப்பதுதான் காரியம். கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பு. சொல்லுங்க, நான் ஒரு புதிய படைப்பு.
சொல்லுங்க, நான் ஒரு புதிய படைப்பு. அது உங்க ஆவியில மாற்றத்தை கொண்டு வரட்டும், உங்க மனதில் மாற்றம் கொண்டு வரட்டும், உங்க சிந்தையில மாற்றம் கொண்டு வரட்டும், வாழ்க்கையில மாற்றம் கொண்டு வரட்டும். நான் ஒரு புதிய படைப்பு, நான் ஒரு புதிய படைப்பு. அப்ப கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் புதிய படைப்பாய் வாழ வேண்டும். புதிய படைப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன? பழையவைகள் ஒளிந்து போனது, பழையவைகள் ஒளிந்து போனது, எல்லாம் புதிதாய் மாறுகிறது. அப்ப பழசுல இல்ல புதியவர்களாய் வாழ்வது, புதியவைகளுக்கு இடம் கொடுப்பது தான் புது சிருஷ்டி. இயேசுவுக்குள் நாம் புதிதாய் சிருஷ்டிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். பழைய சிருஷ்டி வந்து அது பாதிக்கப்பட்டது. பழைய சிருஷ்டியில தான் ஆதாம் ஏவாள் உடைய ஜெனரேஷன். இப்போ நம்ம இயேசுவோடு இணைக்கப்பட்டதுனால கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அவருடைய அந்த வேருக்கும் சாருக்கும் பங்காளிகளாய் மாறி கிறிஸ்துவுக்குள்ள புதிய சிந்தை, புதிய எண்ணம், புதிய பார்வை, நித்திய பார்வை, பாவ மன்னிப்பின் பார்வை, புது பரிசுத்தமாக்கப்பட்ட பார்வை, சத்திய பார்வை, கிருபை பெற்றுக்கொண்ட பார்வை உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். அல்லேலூயா. அதனால ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உங்களை என்னையும் கர்த்தர் ஒரு புது சிருஷ்டி, புது படைப்பாய் வைத்திருக்கிறார் என்கிற சிந்தை, உணர்வு நம்ம எல்லாருக்குள்ள இருக்கணும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு.
நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி.
இந்த வெற்றிங்கிறது கூட ஒரு குறிப்பு தான். கிறிஸ்துவுக்குள் நாம் புது சிருஷ்டி, நாம் புதியவர்கள் என்கிற பார்வையிலும் இதை பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கிறோம்? ஒன்னு கொரிந்தியர் நான்கு பதினேழு வாசிக்கும் போது,
இது நிமித்தமாக எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையுள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். நான் எங்கும் எந்த சபையிலும் போதித்து வருகிற பிரகாரம் கிறிஸ்துவுக்குள்ளான என் நடக்கைகளை அவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான்.
என் நடக்கையை ஞாபகப்படுத்துவான். சபைக்குன்னு ஒரு நடக்கை இருக்குது, நடந்து கொள்ளும் விதம். தேவ பிள்ளைக்குன்னு ஒரு நடக்கை இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை இப்படிதான் நடக்கணும், ஊழியக்காரங்க இப்படிதான் நடக்கணும்னு ஒழுங்குகள் இருக்குது. அதை ஞாபகப்படுத்துறது. ஒரு தேவ பிள்ளை எப்படி காலையில எழும்பி அதிகாலை ஜெபத்துக்கு வரணுங்கிறது எவ்வளோ நல்ல விஷயமா இருக்கு பார்த்தீங்களா? ஜெபத்தில் வந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சு இந்த வருஷம் எல்லாம் அந்த கிருபையெல்லாம் ஒரு கிருபை கூட இழந்துடக்கூடாது. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஆமேன், ஆமேன். கிருபதாரும் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதே போல வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதான். எதையாவது ஒரு வேலை செய்யணும், வேலை பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கணும்.
சுறுசுறுப்பா ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தேவராஜ்யம் அறுபது வயசுக்கு மே ஐம்பது வயசு மேலே ஆச்சா வீட்டில் இருக்கீங்களா, வந்து ஆலயத்தில் வந்து உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கு. வந்து ஸ்தோத்திரம், கர்த்தாவே இப்படி ஒரு கிருபை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம், எல்லைகளை விஸ்தாரமாக்கி தாரும், பத்தாயிரம் பேர் வரணும் எங்களுக்கு, இடத்தை தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தில் முன்னேற கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமென். நடக்கை, நம் நடந்து கொள்ளும் விதம். ஒரு தேவ பிள்ளை எப்படி பேசணும்னு இருக்குது. ஒரு தேவ பிள்ளை எப்படி பேசணுங்கிறத புரிஞ்சுதான் பேசணும். எப்படி வேணாலும் பேசலாங்கிறது தேவ பிள்ளை கிடையாது. அதுக்கு தானே ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம், வார வாரம் வந்து உபதேசம் கேட்குறோம். அதனால எப்படி நடந்து கொள்ளணும், எது முரண்பாடா இருக்கும்போது எப்படி நடந்து கொள்ளணும், ஒரு காரியத்தை எப்படி ஞானமா செய்யணும், அதை வந்து ஸ்தோத்திரம் ஒரு மாதிரி வேற ஒரு ஆவியில போராடணும். ஆனா ஸ்தோத்திரம் சண்டை சச்சரவுல போயிடக்கூடாது. எல்லாம் நிறைய நடந்து கொள்ளும் வித விதங்கள் இருக்கிறது. அந்த விதத்தை தான் நம்ம கை கொள்ளணும். நடக்கை, உன் நடக்கையிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார்ல, நடக்கை ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உன்னை சின்ன பையன் சொல்லி அசட்டை பண்ணிடுவாங்க. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடி. அதனால நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா நடக்கை. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு தேவ பிள்ளை எப்படி நடக்கணும், உங்களை சுத்தி உள்ள குடும்பங்கள் மத்தியில எப்படி நடந்து கொள்றீங்கிறது ரொம்ப முக்கியம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமா, நாங்கள் குடியிருந்த வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் பதினாறு குடும்பங்கள், எல்லா வீட்டுக்கும் கேக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அட்லீஸ்ட் ரெண்டு அந்த கட்டுக்கம்பி முறுக்காது சுட்டு நாலு நாலு பேருக்கு ரெண்டு ரெண்டு முறுக்கு கொடுத்துருக்கலாம். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். அதாவது நடக்கைங்கிற விஷயத்துக்காக இதை சொல்கிறேன். உலக பொருளால் உங்களுக்கு என்ன செய்யணும், அந்த அச்சு முறுக்கால ஒரு ரெண்டு சிநேகிதர் என்ன செய்யணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பணும் முதல்ல. என்னால் முதல்ல இப்படிலாம் செய்ய முடியாது. முதல்ல விரும்பணும், இப்போ செய்ய வைக்கிறார். அது மாதிரி இப்போ விரும்புனா நாளைக்கு செய்ய வைப்பார். அல்லனா அது எனக்கே பத்தாது, கடைசி வரை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது பத்தாமலே தான் இருக்கும். நம்மளை வந்து கொடுக்கிறவங்களா கர்த்தர் மாற்றிடுவார். தேவனுடைய ரகசிய செயல் நம்ம வீட்டில் இருக்கும். சொல்லுங்க, தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தில் இருக்கும். இந்த வீட்டுக்கு மட்டும் எப்படா அப்படி இருக்குது? அதுதான் ரகசிய செயல். நம்ம வீடு அப்பத்தின் வீடா இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா அந்த இயேசு தான் நம்ம கூட இருக்கிறார். எந்த இயேசு? அவர் ஆசீர்வதிக்கிற இயேசு. அதை தான் நீங்கள் விசுவாசிக்கணும். அதே நேரத்தில் சிலர் வந்து பந்தாவுக்காக பெருமைக்காக எதுவும் செய்யக்கூடாது. நம்ம இயேசு நம்மோடு இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நடக்கை, நம்முடைய நடந்து கொள்ளும் விதங்கள், அது தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது வாசிங்க.
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
வாக்கு தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது. அதனால இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆம், ஆமேன்.
ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். உடனே நீங்க என்ன சொல்லணும்? வாக்குத்தத்தம்லாம் என்ன சொல்லுது? ஆம், ஆமேன். இப்படி ஆயிரம் வாக்குத்தத்தம், சுமார் ஆறாயிரத்துக்கு ஏழாயிரத்துக்கு நடுவுல வாக்குத்தத்தம் இருக்குது. அத்தனை வாக்குத்தத்தங்களும் உங்களுக்கு ஆம் என்று தான் இருக்கிறது, ஆமேன் என்று தான் இருக்கிறது. அல்லேலூயா. உங்க வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸ்தோத்திரம். பாருங்க, உணவு பொருட்கள் எல்லாம் பாருங்க நமக்குரியதா இருக்கும். அதே போலதான் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்று இருக்கிறது, ஆமேன் என்று இருக்கிறது. நம்ம அதை என்ன செஞ்சுக்கலாம்? பயன்படுத்திக்கலாம். பீரோ நிறைய துணி இருக்கு, எல்லா துணியும் அப்படிதான் இருக்குது. ஆம் ஆமே, எதை வேணாலும் உடுத்திக்க. அதே மாதிரிதான் வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள்லாம் இருக்குது. எத்தனை தான் ஐநூறு துணி இருந்தாலும் சில இத்து போன புத்தி உள்ளவங்களுக்கு பாருங்க, அந்த ஒரு மாதிரி இத்து போன ஒரு மாதிரி பழகியிருப்பாங்க, அதுகளை திருத்த முடியாது. அதே நேரத்தில் நான் ஆடம்பரமாகவும் சொல்லலை. ஸ்தோத்திரம். ஒரு தேவ பிள்ளை நல்லா இருக்கணும். ஹல்லேலூயா. சாமா ஸ்தோத்திரம். சில அழுக்கு ஆவிகள் இருக்கும். அந்த அழுக்குங்கிற ஆவி இருந்துச்சுன்னா உங்க வீட்டை அழுக்காக தான் வச்சிருப்பீங்க. அதனால பரிசுத்தாவி வர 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 அழுக்கு ஆவிகளாக மாறிடும். சொல்லுங்க, பரிசுத்தாவி என்னை நிரப்புவீராக, அழுக்கு ஆவிகள் மாறுவதாக, குப்பை ஆவிகள் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த வீட்டை குப்பையாவே வச்சு என்ன வச்சாலும் குப்பையாவே வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் பெரு தொடப்பக்கட்டை வச்சு விரட்டினா அது போகாது. உடனே கைகளை உயர்த்தி, ஆண்டவரே இந்த குப்பை சேர்ற ஆவியெல்லாம் மாறட்டும் சொல்லி வந்தோடனே உங்களுக்கு ஒரு புத்தி வரும். நல்ல ஒரு குப்பை தொட்டி, குப்பை டஸ்ட்பின் ஒன்று வாங்கி வச்சுருவீங்க. அதை அன்னன்னைக்கு நிரப்பி குப்பை வேண்டி கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டிடும். இல்லைன்னா வீடே குப்பைகளுக்குள்ளே உட்கார்ந்துருப்போம். ஸ்தோத்திரம். நம்ம போனால் குப்பை தொட்டியே மாற்றணும். அதனால் கர்த்தர் மாற்றங்களை தருகிறவர். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் ஆமேன் என்று இருக்கிறது. பாட்டு பாடணும். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலு, கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு வெற்றி. அப்போ ஜெயம் இருக்குதுங்கிற நம்பணும். ஜெயம் இருக்குது. இந்த ஊர்ல நீங்க ஜெயிச்சு ஜெயிப்பீங்க, திருச்சியில ஜெயிப்பீங்க, திருச்சியில ரிச்சா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, மேன்மையா இருப்பீங்க, மகிமையா இருப்பீங்க. ஆண்டவரை நான் சார்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவ காரியங்கள்ல ஆண்டவருக்குள்ள நீங்க இருக்கும்போது இந்த ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. ஏற்கனவே பார்த்தது போல புது சிருஷ்டியாகவும் நம்ம இருக்கிறோம், புதிய படைப்பு. கலாத்தியர் ரெண்டு பதினேழுல கிறிஸ்துவுக்குள்ள நம்மை நீதிமானா மாத்தி இருக்கிறார். பாவிகள் துன்மார்க்கர் அல்ல, நீதிமானா மாத்தி இருக்கிறார். நம்மெல்லாம் யாரு? நீதிமான்கள். ஸ்தோத்திரம். புத்திமான்கள், நீதிமான்கள், கல்விமான்கள், எல்லா மான்களா மாத்திட்டார். ஸ்தோத்திரம். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழுல கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிறோம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ?
கிறிஸ்துவுக்குள்ள வந்திருக்கிற எல்லாருமே, ஞானஸ்நானம் எடுத்த எல்லாருமே கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள்.
நமக்கு பவரா இயேசு இருக்கிறார், பாதுகாப்பா இயேசு இருக்கிறார். இயேசுவே நம்ம தரித்திருக்கிறோம், நம்ம கூடவே இருக்கிறார். இது யாருக்கு தெரியும்? பிசாசுக்கு தான் டக்குன்னு தெரியும், பக்கத்தில் வர முடியாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த தேவனுடைய மகிமை நம்ம மேலே இருக்கும், தேவனுடைய கரம் நம்ம மேலே இருக்கும். அதனால கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள அவரை நம்ம தரித்திருக்கிறோம். வீட்டில் இப்போ கரண்ட் இருக்கனால என்ன, வெளிச்சத்துக்கு பஞ்சம் கிடையாது, காற்றுக்கு பஞ்சம் கிடையாது, அது குளிர்ச்சி கொடுக்குது, எந்த எல்லாத்துலேயும் உதவியாக இருக்குது. இதே போல் இயேசுவை நம்ம தரித்திருக்கிறது இந்த உலகத்தை ஜெயிக்கிற வாழ்க்கை வாழ முடியும், சாத்தானை ஜெயிக்கிற வாழ்க்கை வாழ முடியும், மாம்சத்தை ஜெயிக்கிற வாழ்க்கை வாழ முடியும். உலகம், மாம்சம், பிசாசு, இதை ஜெயிக்க முடியும். உலகம் சொல்றது கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்திலிருந்து வரும். உலகம்னா இதான். இதையும் ஜெயிக்க முடிகிறது. இது இயேசுவை வச்சு தான் ஜெயிக்க முடியுமே தவிர இயேசுவை தரித்து கொள்ளாமல் ஜெயிக்க முடியாது. அதனால இயேசுவை உடையவர்களாய் வாழ்வது. எபேசியர் ஒன்று மூன்று.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
சகல ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுங்க, சகல ஆசீர்வாதம். ஆவிக்குரிய, அதாவது நம்ம ஆவிக்குரியவங்களா வாழ்வதற்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒன்று ரெண்டை நிறுத்தி வை அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையும் கொடுத்துருங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே தந்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்ப நீங்க இதெல்லாம் எனக்கு இருக்காது, இதெல்லாம் எனக்கு இல்லைன்னு நினைக்கக்கூடாது. எல்லா ஆசீர்வாதங்களும் எனக்கு உண்டு. உங்க மனசுக்கு நீங்க சொல்லி வைக்கணும், சகல ஆசீர்வாதங்களும் உனக்கு உண்டு, சகல நன்மைகளும் உனக்கு உண்டு. நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, அன்பில் பரிசுத்தம், குற்றப்பட் குற்றம் குற்றம் இல்லாதவர்களாய் இருப்பதற்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
தமக்கு முன்
We are chosen people. எதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார்? அன்பில் பரிசுத்தம். எல்லாரும் சொல்லுங்க, அன்பா இருக்கணும். அந்த அன்புல என்ன இருக்கணும்? பரிசுத்த அன்புள்ளவர்களாய் இருப்பதற்கு முதலாவதே தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். பரிசுத்தமா இருக்கணும், அன்புல பரிசுத்தம் இருக்கணும். அடுத்தது குற்றம் இல்லாதவர்களா இருக்கணும், குற்றச்சாட்டுகள் வராதபடி வாழணும். ஏன்னா நம்மளை சரிப்படுத்த உள்ளுக்குள்ளே மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. மனசாட்சி சூடுண்டு மழுங்கி போன ஆட்கள் கிடையாது. மனசாட்சி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும், மனசாட்சி பேசும். ரெண்டாவது ஆவியானவர் இருக்கிறார். இது ரெண்டும் ஆவியானவர் பேசுவார். மூணாவது வசனம் இருக்குது, வசனம் அறிவாகவும் இருக்கும். அடுத்து சபை இருக்குது. இதுக்குள்ள சரிப்படுத்திக்கலாம்.
கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து எடுத்திருக்கிறார் அவருடைய. அதனால இயேசு கிறிஸ்துவுக்குள்ள தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பரிசுத்தமா வாழ்றதுக்கு, குற்றம் இல்லாம வாழ்வதற்கு. ஒன்பதாம் வசனத்துல கிறிஸ்து இயேசுவுக்குள் கூட்டப்படுகிறவர்கள், எல்லாரையும் கூட்டி சேர்த்திருக்கிறார். பாருங்க, யார் யாரோ முன்ன பின்ன தெரியுமா நமக்கு? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மளாம் யாரோ எங்க இருந்தோம், யார் யாரோ நினைச்சோம். இயேசு கிறிஸ்துவினால நாம் கூட்டப்பட்டிருக்கிறோம். ஆமென். கூட்டப்பட்டவர்கள் இன்னும் கூட்டிக் கொண்டே இருப்பார். சபை என்பது கூட்டப்படுகிற இடம், கூடிக்கொண்டே இருப்பார்கள். அவருடைய தொகை கூடிற்று, எண்ண முடியாமல் போய்விட்டது. நட்சத்திரங்களைப் போல நாம் பெருகக்கூடியவர்கள், கூட கூட்டப்படுகிறவர்கள். கூட்டத்தை ஆண்டவர் பெருக்கிக் கொண்டே இருப்பார். விசுவாசத்தாலே சொல்லுங்க. அடுத்தபடியாக ஸ்தோத்திரம் மூன்று மூன்று வாசிக்கும் போது வாக்குத்தத்தங்களுக்கு பங்காளிகள். நீங்களும் நானும் வாக்குத்தத்தங்களுக்கு பங்கு உடையவர்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களுக்கெல்லாம் நம்மளை பங்காளிகளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். எல்லா வாக்குத்தத்தம், இயேசுவுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம் உண்டோ அத்தனைக்கும் நாம் பங்குதாரர்களா இருக்கிறோம். பங்குதாரர்னா என்ன? பங்காளின்னு சொல்றாங்கல்ல, பழைய பண்ணைகள், பெரிய பெரிய விவசாய நிலங்கள்லாம் இருக்கும், எல்லாம் மொத்தமாக வர வச்சு பங்கு வச்சு அந்தந்த பிள்ளைகளுக்கு பங்காளிகளுக்கு அதை பிரித்து கொடுத்துருவாங்க. அதே போல் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நாம் பங்குதாரர்கள். நமக்கு வர வேண்டிய பங்கு வந்துக்கிட்டே இருக்கும். பங்கு பெறுகிறவர்கள், கூலி பெறுகிறவர்கள் அல்ல, அது வேற ஒரு கான்செப்ட். பங்கு பெறுகிறவர்கள் எல்லாம் சொல்லுங்க, பங்காளிகள். வாக்கு தத்தங்களின் ஆசீர்வாதத்திற்கெல்லாம் பங்காளி. நீங்க அதை விசுவாசத்துல என்ன செய்யணும்? சுதந்திரிக்கணும். நான்கு முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல.
தேவன் கிறிஸ்துவுக்குள் மன்னிப்பை பெற்றவர்கள், தண்டனைக்குரியவர்கள் அல்ல, கோபாக்கினையின் புத்திரர் அல்ல. உங்க மேல ஒரு பெரிய கோபம் வந்துடும், உங்க மேல சாபம் இருக்கு, உனக்கு ஒரு தண்டனை வருது அப்படிலாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நான் மன்னிப்பை பெற்றவன். தேவனுக்கு நம்ம மேல என்ன கிடையாது? மன்னிப்பே கிடையாதா? தேவனுக்கு உங்க மேல கோபமே கிடையாது. அந்த அந்த இந்த இந்த கான்செப்ட்ல கோபம் கிடையாது. ஏன்னா குமாரனை பலியாக ஒப்பு கொடுத்ததுனால. அதனாலதான் வேதம் சொல்லுது மனுஷர் மேல் பிரியம். அதனால தேவன் உங்க மேல கோபமா இருக்கிறாரோ கோபமா இருக்கிறாரோ கோபமா இருக்கிறாரோ, என்ன கோபமா இருப்பார்னா, சில நேரங்கள்ல ஆண்டவர் நமக்கு நல்ல கிருபை கொடுத்து, வரங்களை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, பலனெல்லாம் கொடுத்து பயன்படாம வீட்டில் உட்காந்தா என்ன ஆகும்? இவ்வளோ கொடுத்து வச்சிருக்கிறேனே, நீ பயன்படாம இருக்கிறியேன்னு கோவப்படுவார். ஆனால் மற்றபடி உங்க மேல நேச்சுரலாக அவர் கோபம் கிடையாது. குமாரனை பலியாக கொடுத்ததினாலே நம்ம கோபத்தை பூரா என்ன செஞ்சிட்டாரு? அங்க இயேசு மேல கொடுத்துட்டார். அதனால கோபம் கிடையாது. அதனால கிறிஸ்துவுக்குள்ள நாம் புது சிருஷ்டியா இருக்கிறோம். இப்படி இயேசுக்குள்ள இருக்கிறதுனால தான் நாம் புது சிருஷ்டி, புதிய படைப்பு. அல்லேலூயா. அதனால இயேசுவுக்குள்ள வாழ்கிற வாழ்க்கை எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ள வாழணும் என்கிற சிந்தையோடு வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. இப்ப நமக்கு இதுல இருந்து என்ன தோணுது? நம்ம மேல ஒரு நல்ல எண்ணம் வரும். இயேசுவுக்குள்ள எனக்கு ஆசீர்வாதம் இருக்குது, தேவனுக்கு என் மேல கோபம் கிடையாது, சகல ஆசீர்வாதம் எனக்கு இருக்குது, நான் நீதிமான், புது சிருஷ்டி, வெற்றி உண்டு, எனக்கு எல்லாத்துலேயும் சம்பூர்ணம் உண்டு, நான் அவரோடு கூட வேலை, உடன் வேலையால் கூட்டம் முடிந்த உடன் போகிறவர்கள் அல்ல. உடன் என்ன செய்யணும்? வேலை, ஏதோ ஒரு வேலையை ஆண்டவருக்காக செய்யணும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்களும் நானும் புது சிருஷ்டி. புது சிருஷ்டி கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின. அப்ப இயேசுவுக்குள்ள வர வர பழசெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். மாறி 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 எல்லாம் புதிதாய் மாறிடும். புதியவர்களாய் வாழ வைப்பார். பரலோக தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள்ள எங்களை வைத்திருக்கிறீங்க, புதிய சிருஷ்டியாக வைத்திருக்கிறீங்க. நாங்க பழையவைகளால் நிரம்பினவர்கள் அல்ல. யாருக்குள்ளும் பழையவைகள் இராதபடி கர்த்தரே பாதுகாப்பீராக. பழைய குணங்கள், பழைய சுபாவங்கள், பழைய ஆவிகள், பழைய காரியங்கள் எங்களில் இராதபடி எல்லாம் புதிதாய் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம். புதிதாக்குற ஆவியானவருக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சத் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.